நல்லா இருக்கும். என்னப்பா வேணும் உனக்கு?
நல்ல வசதி.
இந்தா செல்வத்தை தாரேன், சிறப்பாக இருக்கும்.
ஆமாய்யா.
அடுத்து கேட்போம். கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு Supreme court.
அரோகரா அரோகரா. சீக்கிரம் போங்க அங்கிட்டு.
என்னடா அது என்ன ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுக்கே போயிடுதா?
நான் செயின் எடுத்து அனுப்பி விடுப்பா.
கால் வந்துட்டு வா.
திருநாவுக்கரசர் சொல்றதுக்கே 10 நிமிஷம் ஆயிட்டு.
உங்கள் கோர்ட்டு கேஸை போய் பார்த்தேன், 17 பக்கங்கள் மகச்சல் எழுதியிருக்கிறாங்க. 1 2 3 4 5 6 7. இப்போ இருக்கிற வழக்கறிஞர் அந்த கேஸை அடித்து உங்களுக்கு வெற்றியாக்கி தந்துடுவார். உங்கள் பக்கத்தில் நியாயம் இருக்குது, ஜெயிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு, கருப்பசாமிக்கு இந்த வெற்றியாக்கி தரேன்.
இன்னும் என்னால் தூங்க முடியல, மனக்குழப்பம் அதிகமாக,
மன உளைச்சல் கொஞ்சம் என் பக்கத்தில் வா. கண்ணமுடு.
ரத்த சம்மந்தமாக மன அழுத்தமாக இருக்குது.
மனசு தான், ப்ராக்டிக்கலாக ஒன்றும் இல்லை. போயிட்டு வா. கருப்பசாமிக்கு வீடு சம்பந்தமாக மன வருத்தப்பட்டு வந்தது யார்? வீடு சம்பந்தமாக என்னப்பா வீடு? புரியல. கால் ஒன்று சொல்லலாம். 37 ஆண்டுகளுக்கு முன்னால் உங்கள் சொந்த ஊர் எதுப்பா?
நான் பாட்டி பாட்டி வீட்டில் வந்தாங்க. ஒரு வயசு குழந்தை குழந்தை.
இப்போ தான் அங்கே வந்து இருக்கிய.
அம்மா அப்பா இருந்தும் ஆதரவு இல்லை.
சரி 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 சரி, கால் வந்துட்டு வா.
பாட்டி தான் வளர்த்தாங்க.
கருப்பசாமிக்கு 1.75 ஆண்டுகளாக நீங்கள் இப்போ குடியிருக்கிற இடத்துல கூட மனநிறைவாக உட்கார முடியலை. அதே மாதிரி செய்கின்ற பணிகளில் மன அடக்கம் இல்லாமல் இடைஞ்சல்களும் மனக்குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. வரக்கூடிய தை மாதத்துக்குள்ளே உனக்கு சொந்த வீடு தாரேன், வெற்றி உண்டுப்பா. இந்தா ஜெயிச்சுக்கா. பக்கத்தில் வாமா. வேறு என்னப்பா வேணும்? ஒரு பையன் படித்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மேல் அதிகாரியாக இருப்பான். இன்னொரு பையன் பேராசிரியராக இருப்பான். சென்று வருக செல்லங்களே. கருப்பசாமிக்கு உடல்நிலை சரியில்லைன்னு வருத்தப்பட்டு வந்தது யாருப்பா? யாருக்கு உடல் 2 4 பேர் இருக்காங்க. யாருக்கு உடல்நிலை சரியில்லை? என்ன செய்து?
உடல்ல ரொம்ப பிரச்சனை.
மோசமாக ரொம்ப எனக்குள்ள ரொம்ப
ஆ, பெரியார் உங்களுக்கு என்ன செய்யுது? என்ன எங்கே இருக்கிறான்? ஆ அப்படியா? கால் வந்துட்டு வாங்க. போயிடாத. கண்ணை மூடி உட்காருங்க. உங்கள் வீட்டு வர போயிட்டு வரேன். வீட்டு பக்கத்தில் மரம், தாண்டி போனால் கடை, லாஸ்ட்டில் ஒரு தண்ணி கிடக்கிற இடம். உன் பையனுக்கு மனம் சம்மந்தமான குழப்பம் இருக்குது, உண்மையா? சரணையா?
ஆமாம் ஐயா.
கால் வந்துட்டு வரலாம்.
அது 15 வருஷமாகவே அப்படி தான் இருக்காங்க.
ஆமாம், மாற்றலாமான்னு பார்ப்போம் வாங்க.
ஒன்றும் பரவாயில்ல.
கோயிலுக்கு எதுவும் கிடாயி சேவல் எதுவும் செய்ய வேண்டியிருக்கா? இருக்கும், இருக்கிறது. உன் பையனை நான் திருத்தி தாரேன். 9 முறை என்னைய பார்க்க வரணும், காப்பாற்றி தாரேன். நல்லா இருப்பா. நீ கால் வந்துட்டு வாடா. கண்ணை மூடி உட்கார். எண்டாஸ்கோப் எடுத்து ரிப்போர்ட் என்ன வந்துச்சு? குடல் வாழ்வு எதுவும் முளைச்சி வந்திருக்குன்னு சொன்னாங்களா?
இன்னும் கட்டிக்க சொன்னாங்க.
கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இப்போதைக்கு மலக்குடல் சம்மந்தமான வீக்கமும் ஃப்ரீ மோஷன் போக முடியாத தடையும் இருக்கு உனக்கு. ஆனாலும் இது அறுவை சிகிச்சையில் சரி வருமா, இயற்கையாக குணமாகுமாங்கிற ஒரு மனக்குழப்பம். பையாப்சிக்கு நம்ம எடுக்க வேண்டி இருக்குமோன்னு நினச்சி டெஸ்ட்டுக்கு கொடுத்தியா?
கொடுத்தேங்க.
என்ன ரிப்போர்ட்டு?
எதுவும் இல்லைன்னு கொடுத்தாங்க.
இந்தா, அது மெல்ல மெல்ல கரைஞ்சிரும்.
சரிங்க
மருத்துவத்தாலவே கரையும். மலச்சிக்கல் இல்லாமல் காப்பாற்றுறேன், வெற்றியாக்கி தரேன்.
ஐயா. கடன் தொல்லை கொஞ்சம்
கையில் பணம் தந்துட்டேன், ஏன்டா பயப்படுற? போ.
எங்கள் ஊரில் ஒரு கோயில் ஒன்று கட்டுறேன், அதுக்கு வழி அனுப்புறீங்க ஐயா. விநாயகர் கோயில்.
3 குரூப்பாக இருக்காங்களே.
ஆமாம் ஐயா, அதை பார்த்து வெட்டி பண்ணுங்க ஐயா. விநாயகர் கோயில்.
சரி, 3 வரையும் ஒன்று சேர்த்து தரேன் போ. கருப்பசாமிக்கு வந்தவாசி அடுத்து கூப்பிட்றேன், அடுத்து கூப்பிட்றேன். வந்தவாசி யாருப்பா? வந்தவாசி. நாங்களும் இந்த உலகத்துக்கு வந்தவாசி தான். நீ எந்த வாசி? வந்தவாசி. வந்தவாசியா? வா.
இரு உத்தரவு இருக்கான்னு பார்ப்போம். என்ன திருக்கோயிலூர் ஒரு ஆள் தான் வந்துச்சுல்ல? என்னடா தம்பி என்ன விஷயம்?
குடும்ப பிரச்சனை.
யாருக்கெல்லாம்? உனக்கும்
என்னோட பொண்டாட்டி மன பிரச்சனையா என்னன்னு தெரியல.
பொண்டாட்டி எங்கே இருக்கா?
அவங்க அம்மா வீட்டு
காலில் வந்துட்டு வா பார்ப்போம். வணக்கம் ஐயா, சும்மா இருக்கீங்களா? அவசரப்பட்டுட்டியான், ஒழுங்கா காலில் வந்துட்டு வா. உன் முன்னாடி கால கால சொரியுதாளையாமல.
தெரியல சாமி.
இடைப்பட்ட காலத்தில் உனக்கும் அவளுக்கும் மனசு சம்பந்தமான போராட்டம் வந்துருச்சு.
ஆமாம்
நீ தான் புரியாமல் பேசுத, உனக்கு என் கூட வாழறதுக்கு தகுதிங்கிற வார்த்தையை அவள் சொல்லுதான்.
ஆமாம்
இப்போ அவள் வீட்டில் போய் இருந்துக்கிட்டு நீ உன் வாழ்க்கையை பார்த்துக்கா, நான் எனக்கு வாழ தெரியும் போடாங்க. ஆனால் உன் பக்கத்தில் ஒரு குறை இருக்கான்னு நான் கேட்டேன். இல்லை, உன் பக்கத்தில் குறை இல்லை, அவசரப்பட்டு பேசுகிறத தவிர வேறு எந்த குற்றமும் நீ செய்யலை.
ஆமாம்.
உன் வாயால் உன் வாழ்க்கை இழக்கப்பட்டது.
என்னோட வாயா அவங்க
ஆமாம், அதனால் அவள் மனத்தை நான் திருத்தி சேர்த்து வச்சா போதுங்களா? வேணுமா வேண்டாமா?
வேணும்.
கால் வந்துட்டு வா. ஸ்ரீராமரா வேண்டாம்னு சொல்லுறதுக்கு என்னடா சொல்லுது? கருப்பசாமிக்கு கண்ணமுடுறா. இந்தா, அவளுடைய தாயாருக்கு உடன் பிறந்தவன் கொண்டு வந்து உன்னிடம் வந்து சேர்ப்பான்.
இடுப்பு வலி அதிகமாக.
மாத்திருவோம் போ, சந்தோஷமா இரு. கோவிலூர் உலகளந்த பெருமாள் வாழ்ந்த ஊர். உங்களுக்கு எந்த ஊர்? திருக்கோயிலூரா? ஆ,
திருக்கோயில்ல
கொஞ்சம் பொறுங்க, உங்களுக்கு உத்தரவு இருக்கான்னு கேட்போம்.
தனித்தனியாக பார்க்க வந்தேன்.
ஏன் சேர்ந்து வந்தீங்க ஐயா?
இல்லை, ஒரே தான்.
சரி, வார்த்தையை விடுங்கோ. இந்த பேருக்கு என்ன
முக்கால் ரத்தம் வருது. முக்கால்
மூக்கால அங்கே போ. உன் பேர் எவருடா?
திருமுருகன்.
தள்ளிடுடா. உங்கள் வேவ்ஸ் அவன் பக்கத்தில் வரக்கூடாது, இவன் ஏன் பிள்ளை இப்போ. அதான் உன் பேர் என்ன?
திருமுருகன்.
ஒரு 4 பேர் வாங்கப்பா. அதில் போய் சாமிக்கு நேராக படுத்துக்கோ.
நீங்கள்
படுத்துக்கோ, பயப்படாத.
பயப்படாதப்பா.
கீழே தள்ளி போடுறா. எடு. உன் பேர் என்னடா? சடையா? சடையா உன் பேரு? அட்டை.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு, பிரபஞ்ச சக்திகளுக்கு, பட்டினத்தார் சுவாமிகளுக்கு, பட்டினத்தார் திருவடிகளுக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
கொஞ்ச நேரம் உட்கார சொல்லு. அதில் உட்காந்துக்கா. ஒரு நரம்பு சம்பந்தமான பிழை இருக்குது, டாக்டர் சொன்னாங்களா? ஏன் கோட்டு போகல?
கூட்டின்னு போனோம் சார். கூட்டின்னு போனோம்.
ஆ
தலை கேன் பண்ண சொன்னாங்க.
ஆ
அப்புறமா இந்த உடம்பு கேன் பண்ண ஒன்றும் இல்லைன்ட்டாங்க. சரி இங்கே வரலாம்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியாயிரும். வா. நாளைய மறுநாள், அதற்கு அடுத்து 3 நாள் இந்த கனியை சாப்பிடணும், வெந்நீர் வச்சு குளிக்கணும், நின்றோம். ஓகே. பக்கத்தில் வாயா. உன் பையனுக்கு செய்வன கோளாறுலாம் இல்லை, வீணாக பயந்துராத. என்ன, எல்லாம் சரியாயிரும். தைரியமாக இருங்க. ஒரு மருத்துவம் பார்க்கணும், டாக்டரை நான் சொல்கிறத பார்க்கலாம். ஓகே. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு. அப்படியா? அப்படியா? ஆ சரி, ஓகே ஓகே. ஆ ஆ ஆ. காஞ்சிபுரம். ஓ
காஞ்சிபுரம் பக்தர்களாக காஞ்சிபுரம்.
நாட்டுக்குள்ளே பல சாதி, நரிக்குறவர் நாங்க ஒரு சாதி. யாரெல்லாம் வந்தீங்க? அட்டேங்க பொலியா. கணவன் மனைவி
என்னை காப்பாத்து சாமி, காப்பாத்து சாமி. ஊரை விட்டு என்னை துரத்துறாங்க சாமி.
கால் வந்துட்டு வரலாம். நமஸ்காரண்ணே, வணக்கம்.
நான் ஒன்றுமே தான் வந்து சாமி.
வாயை அடக்கி இருக்க முடியுமா முடியாதா? உட்கார். உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன், நீங்கள் இருக்கிற இடத்துக்கு. உங்கள் சமுதாயத்துக்குள்ளேயும் வழக்கு பேசி உன் பிள்ளைகளை திருத்த முடியலை. அதனால் அவங்களால இப்போ பாதிக்கப்பட்டு ஆறுதல் இல்லாத நிலைமையில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க.
ஆமாம் சார்.
இந்த இயலாமையில் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லைங்கிற ஒரு துயரம் உங்கள் உள்ளத்தில் இருக்குது. அவங்கள சமாதானத்தோடு ஏற்றுக்கிட வச்சா போதுமா?
ஆ சாமி.
கால் வந்துட்டு வாங்க.
கருப்பசாமிக்கு வாப்பா. வேற என்னப்பா வேணும்? பக்கத்தில் வா.
அதிர்ச்சி நிறைய இருக்குது சாமி. எங்களை பார்த்த உடனே அதிர்ச்சி நிறைய வருது.
பயமாக இருக்கு சாமி. என் வீட்டு போகிறது
ஒரு பயமும் இல்லை, கூப்பிடு.
சரி,
மனதார என்னை கூப்பிடும்போது காட்சி அளிப்பேன்.
என் வீட்டில் நான் குடியிருக்கணும் சாமி.
உன் குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைக்க.
எங்கள் வீட்டாண்ட நாங்கள் குடியிருக்கணும் சாமி.
இந்தா
ஒரு ஆண் வாரிசு
ரொம்ப கஷ்டம்.
கொடி இருப்பங்க,
ஒரு ஆம்பளை பிள்ளை.
பிறந்துடும். போயிட்டு வாங்க. காஞ்சிபுரமா? காஞ்சிபுரத்திலிருந்து உடல்நிலை சம்பந்தமாக கேட்டு வந்தது யாரு? உடல்நிலை சம்பந்தமாக கால் வந்துட்டு வாமா. ஆ வாங்க. உன்னுடைய கட்டுமனையாகிய இல்லத்துக்கு போய் பார்த்தேன். அந்த எல்லையில் விநாயகப் பெருமான் பிள்ளையார் இருக்கார். பக்கத்தில் வாங்க. அதே மாதிரி ஒரு அம்மன் கோயில் ஒன்று இருக்கு. இருக்கா? மனநிலை சம்பந்தமானதாக குறையா அல்லது உடலால் குற்றமா என்ற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில்.
மனநலம்.
மனநிலை சம்பந்தமான குறைதான் இது. இதற்காக சில இடங்களில் மருத்துவம் பார்த்தும் தெளிவான விடை கிடைக்கல. அதனால் இது மாறுமா அல்லது உயிருள்ளவரை இப்படித்தானா என்ற குழப்பத்துக்கு விடை கேட்டு வந்திருக்க. நீ கால் வந்துட்டு வரலாம். 5 முறை இங்கே கூட்டு வாப்பா, இந்த பிள்ளையை சரியாக்கிடலாம், காப்பாற்றி தரேன், வெற்றி உண்டு. வேற என்னப்பா வேணும்? எட்டி இருந்தால் எப்படி ராஜா?
தொழிலில் கொஞ்சம் நஷ்டமாக.
இந்தா உன் தொழில் நஷ்டமில்லை, இனி பணம் சேரும், சந்தோஷமா இரு, வெற்றி உண்டு மகள். அடுத்து பேசுவோம், படிப்படியாக சோரமாயிரும். கேட்டான். காஞ்சிபுரத்து எல்லை சேர்மன் கணவன் மனைவி. வெண்ணி இருக்கா மச்சான்? கால் வந்துட்டு வரலாம், உட்காரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன், 3 இடத்துல வீடுகள் இருக்கு. சரிண்ணா? ஒரு வீடு கொஞ்சம் வில்லங்கத்துக்குரியதாகவும் எதிர்ப்பானதாகவும் இருக்குது. அதில் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் வெற்றியாக்கி முழு உரிமையை வாங்கி தந்துருந்தேன். இந்த 26வது ஆண்டுக்கு பிறகு நான் அரசியலில் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. நான் கருப்பசாமி இல்லை, நீ அதனால் இப்போ இருக்கிற கட்சியிலே இரு, உனக்கு ஒரு பொறுப்பு வாங்கி தந்துடுறேன். அதில் உனக்கு தெளிவும் கிடைக்கும், உயர்வும் கிடைக்கும். இப்போ நிறைய தொழில்களுக்காக பணத்தை போட்டு கொஞ்சம் நஷ்டப்பட்டு இருந்துக்கிட்டு இருக்கேன். அந்த நஷ்டத்தை தீர்த்து கோடி லாபங்களை தந்து வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? ஜெயிச்சு தரேன். ஒரு இடத்து டாக்குமெண்ட் சம்பந்தமாக ஒரு ரிசர்ச், ஒரு ஆய்வு நடந்து கொண்டு இருக்கிறது. அதை வெற்றியாக்கி உனக்கு சாதாரணமாக முடிச்சு தந்துடுறேன். உன் மகனுடைய உள்ளத்தை போய் பார்த்தேன். அவன் தன் இஷ்டத்துக்கு தொழில் ஆரம்பிக்கணும், பிஸ்னஸ் வைக்கணும் என்ற எண்ணங்களை முதல்ல கொண்டு அதுக்கு இந்த பெத்த பே உள்ளிகள் சம்மதிக்கலைன்னு நினச்சி இன்னைக்கு அவன் உங்களுக்கு எதிர்ப்பாக நடந்துக்கிட்டு இருக்கான். அவனுடைய உள்மனதை திருப்பி உங்களுக்கு உதவியாக வர வச்சா போதுங்களா? ஜெயிச்சு தாரேன். இந்தாப்பா ஐஸ்வர்யம் உண்டு. என்னம்மா
உடம்பு வலி, தலை வலி.
மனசு சரியாயிட்டா உடம்பு சரியாயிரும். பிள்ளையை நினச்சி ஆழ் மனதுக்குள்ள வேதனை இருக்கும் பொழுது உடம்பெல்லாம் வலிக்கு. இன்னையிலிருந்து எல்லா வலியும் போயிடும். நிம்மதியாரு மகளே, வெற்றி உண்டு. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க என்ன யோசனை? கேட்டு வந்த கேள்வி ஒன்றும் அழைத்தது ஒன்றுமாக இருக்கிறது என்பதா? என்ன செய்ய வேண்டும்? தங்கச்சி சின்ன பொண்ணு தலை என்ன காயுது. வா, என்ன வேணும் தங்கச்சிக்கு?
நான் என்ன தங்கச்சி பறி கொடுத்துட்டேன். அந்த குடும்பத்துக்கு என்னால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். நான் கூட இருந்து காப்பாற்றணும். என்ன
அந்த பாக்கியம் உனக்கு உண்டு. உன் தங்கை இருந்திருந்தால் அவள் பெற்ற பிள்ளைகள் ஒன்று பறி போயிருக்கும். ஆனால் விதி விளையாடி அவள் வாழ்க்கையை முடித்து விட்டன. இப்போ இருக்கிற இந்த குடும்பத்தை நீ காப்பாற்றுறதுக்கு உனக்கு செல்வமும் உன் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய எதிர்ப்பு இல்லாமல் அதை ஜெயிச்சு தந்தா போதுங்களா? கால் வந்துட்டுவான். வேற என்னப்பா வேணும்?
என் பையன் படிப்பு நல்லா
கல்வியில் பெருகுவான், வெளிநாடு சென்று வெற்றி அடைவான். இந்தா நல்லா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு தர்மபுரி தர்மபுரி
தர்மபுரி பக்தர் வாங்க. தர்மபுரி.
தர்மபுரி தர்மபுரியா? இன்னும் ஆள் இருக்க வரலையே.
தருமபுரியா? 1 2 3 4 5 6. பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு? வாமா. என்னம்மா பிள்ளை?
மொட்டை சாமி. என் பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் சாமி.
ம், கால் வந்துட்டு வா. மங்களம் அருள்வாய். கால் கண்ணை முடிக்கா பார்ப்போம். பார்க்குறேன். உன் பிள்ளை இடம் வீடு சம்மந்தமாக அங்கே போராடிக்கிட்டு இருக்காள.
ஆமாம் சாமி.
அதே மாதிரி அங்கே இருக்கிற பெரியவங்க இப்போதைக்கு உங்களுக்கு அதெல்லாம் தர முடியாதுன்னு சொல்லி விரட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம் சாமி.
அதுக்கு இப்போ தகராறு பண்ணால் உன் பிள்ளை வீட்டுக்கு வந்துடுவா. அங்கே இருக்கணுமா உன் வீட்டுக்கு வரணுமா?
எங்கள் வீட்டுக்கு வர வச்சு சாமி.
வீட்டுக்கு வர வச்சிடணுமா? ஏன் அப்படி சொல்கிற? கண்ணை மூடு, அதையும் ஏம்னு கேட்குறேன். அங்கே இருந்தால் உன் பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருங்கிற பயம் உன் உள்ளத்தில் இருக்குது.
ஆமாம் சாமி.
காப்பாற்றி தரேன், கால் வந்துட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா உன் பிள்ளை வந்து சேருவா.
ம்.
அவங்கள உனக்கு மடக்கி ஒற்றுமையாக்கி தரேன். போய்ட்டு வா.
ஆ, டைவர்ஸ் வாங்கி கொடுத்துரு சாமி. என் பையன் டைவர்ஸ் வாங்கணும்.
அடுத்து பார்ப்போம், அடுத்து பார்ப்போம்.
ம், சரி.
கருப்பசாமிக்கு வாமா, கால் வந்துட்டு வரலாம். கண்டு கொண்டேன் நான் வந்தது யார் என்று. என்ன முருகப்பெருமான் வராரே?
ஆ சாமி.
வீட்டில் பக்கத்தில் முருகன் கோயில் இருக்கா? வண்ணமயில் வடிவிலிங்கே. இன்னொரு தரம் கால் வந்துட்டு வான். விழுந்த இடத்தில் மருத மரம். என்ன வேணும்?
சாமி, கடன் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இதோட 3 டைம் வந்து கேட்டேன், அதிகமாக ஆகி போயிட்டேன்.
கண்ணை முடிக்கா. இந்த பணத்தை கொண்டு வீட்டில் வை, உனக்கு கடன் தீரும், கவலையை தீர்த்தாரேன்.
என் வீட்டில் புள்ள குடிக்கிறாரு சாமி. சொன்ன பேச்சே கேட்க மாட்டேன்
அவனை பற்றி நீ முதல்ல என்கிட்ட கேட்கவே இல்லையே. நீ முதல்ல பணத்தை தானே கேட்ட.
சாமி. அது ஏற்கனவே வந்து கேட்டேன், அவர் கேட்டால் பைக் வருவாருன்ட்டு பசங்க போயிட்டான்.
கொஞ்சம் பொறுமையாரு, பௌர்ணமிக்கு பிறகு அவனை மாற்றி தாரேன். பற்றி சாப்பிட்டு போ. கர்மசாமிக்கு தருமபுரி தலைவன் தலைவி கால் வந்துட்டு வரலாம். ஒரு அம்மன் கோயில், சிவன் கோயில், இடத்துக்குள்ள இறங்கி போகுதே, ஏன் அப்படி கேட்டு பார்க்குறேன். என்னப்பா மெயின் ரோடு வந்து விவசாய நிலங்களுக்குள்ளே இறங்கி உன் இடத்துக்கு போகுது,
மெயின் ரோட்லேயே தான் இருக்குது.
அதுக்கு பின்னால் விவசாய இடங்கள் இருக்கா?
ஆ இருக்குது.
அம்மன் கோயில் இருக்கோ அந்த பகுதியில்?
பிள்ளையார் கோயில் இருக்குது, அம்மன் கோயில் இருக்குது.
இருக்குது. கால் வந்துட்டு வரலாம். கொஞ்சம் வெள்ளி தாங்க. என்ன வேணும்?
நம்ம நினப்பே இல்லாமல் இருக்கிறாங்க. நம்ம நினப்பே இல்லைங்க.
கொஞ்சம் கண்ணை முன்னுக்கு உட்காருங்க. நீ மட்டும் இங்கே உட்காரு. இந்த விரலை பிடி,
வருவார்.
நல்ல பிளமாக பிடி, நல்ல கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வாமா. தலை மூளை சம்மந்தமாக ஸ்கேன் எடுத்தீங்களா?
ஸ்கேன்
எடுக்க சொன்னாங்க.